டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி கும்பல் என்னைக்காவது சாதாரண மக்களுக்கு உதவி செஞ்சு யாராவது பார்த்திருக்கீங்களா? திருட்டு கும்பல் உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள விதவிதமா திருடி தின்னுட்டு இருக்கு. அண்ணாமலை கும்பல் அண்ணாமலையை போலவே இஸ்லாமியர்களுடைய நெஞ்சில ஏறி மிதிச்சவனுங்க இந்த காவிங்க. வணக்கம் தோழர்களே. நூதன முறையில ஓட்டு கேட்கிறோம்னு சொல்லிட்டு காவி கும்பல் முத்தம் கொடுத்து ஓட்டு கேட்டு இந்தியாக்குள்ள மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டு நிக்கிது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிஜேபியோடு எங்களுக்கு தொடர்பே இல்லை என்று பழனிசாமி நெஞ்சு வெடிக்க கத்துறாரு. ஆனா அவர் கட்சியில இருக்கிற செயலாளர் இன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியோடு கள்ள கூட்டணி வச்சுட்டு எங்களை செயல்பட விடமாட்டேன்றாரு இந்த எடப்பாடியார் அப்படின்னு வெளியே போயிட்டார். இன்னொரு பக்கம் பிஜேபி கும்பல் திருட்டு கும்பல்னு ஊருக்கே தெரிஞ்சதுதாங்க. ஆனா விதவிதமா திருடுவான், பயங்கரமான நம்ம யோசிக்க முடியாதெல்லாம் சொல்லி திருடுற கூட்டமா அந்த பிஜேபி கும்பல் இருக்கு. அதுல ஒண்ணுதான் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழே tamilnadu முழுவதும் 400 500ன்னு வாங்கி உங்களுக்கு உடனே 1 லட்சம் வரும்னு மக்களை ஏமாத்தி தின்னுட்டு இருக்கிறான். இன்னைக்கு சிக்கிருக்கிறான் மதுரையில. இதுக்கு இடையில திண்டுக்கல்ல ஓட்டு கேட்டு போட்ட அதிமுக கும்பலை அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க மக்கள். ஊருக்குள்ளே நீ வரக்கூடாது, உனக்கு ஓட்டு கிடையாது அப்படின்னு அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க. இத பேசாம இருக்க முடியுமா? மேற்கு வங்க மாநிலங்க. இந்த மேற்கு வங்க மாநிலத்துல ஓட்டு கேட்டு போறாங்க பிஜேபி காரங்க. இப்பெல்லாம் நூதன முறையில ஓட்டு கேட்கறது வழக்கமாயி போச்சு. போய் நாத்து நட்டுக்கிட்டே ஓட்டு கேட்கறது, தோசை சுட்டுக்கிட்டே ஓட்டு கேட்கறது, வடை போட்டு ஓட்டு கேட்கறது, வடை சாப்பிட்டு ஓட்டு கேட்கறது, அப்புறம் ஆம்லெட் போட்டு ஓட்டு கேட்கறது, டீ ஆத்தி ஓட்டு கேட்கறது, பரோட்டா போட்டு ஓட்டு கேட்கறது, மீன் கடையில போய் உட்காந்து ஓட்டு கேட்கறது, பூ வித்து ஓட்டு கேட்கறதுன்னு எக்கச்சக்கமான நூதன முறைகள்ல ஓட்டு கேட்கறதுன்றது வந்துருச்சு. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்மளுடைய சத்தியத்தை சொல்லி ஓட்டு கேட்கணும், நியாயத்தை சொல்லி ஓட்டு கேட்கணும், யார் இந்த நாட்டு மக்களினுடைய எதிரிகள்னு காமிச்சு ஓட்டு கேட்கணும். நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் ஆள் ஆள் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்துல எல்லாத்துக்கும் டாப்பா ஒண்ணு பண்ணியிருக்கிறாரு மேற்கு வங்க எம்பி ஒருத்தர். மால்டானான்னு ஒரு மாவட்டங்க. இந்த மால்டானா மாவட்டத்துல எம்பியா இப்ப நிக்கிறவரு வீடு வீடா போய் ஓட்டு கேட்கும் போது திடீர்னு அந்த நின்று வேடிக்கை பார்ப்பாங்கல்ல. இப்போ ஓட்டு கேட்டு போட்டாங்கன்னா வாசல்ல வந்து நின்று அவங்கள்ட்ட சரிங்க ஓட்டு போடுறோன்னு சும்மா மண்டையாட்டியாவது ஒப்போம்ல, அது மாதிரி வெளியே நின்று ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆளை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா ஒரு ஸ்கூல் பிள்ளை, அந்த ஸ்கூல் பிள்ளைய போய் முத்தம் கொடுத்துருக்காரு இந்த ஆள். இது போட்டோ எடுத்து திரிணாமுல் காங்கிரஸ் தெரு தெருவா போட்டாங்க. இந்த கேடு கெட்டத்தனத்துல இருந்து பிஜேபி எப்ப வெளியே வரும்? மல்யுத்த வீராங்கனைகளை நீ கையை பிடிச்சுதான் இழுத்துக்கிட்டு இருக்கிற, ஓட்டு கேட்டு போற இடத்துலயாவது அடக்கி வாசிச்சுட்டு மூடிட்டு போகாம இங்கேயும் போய் பொம்பளை பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுக்குறேன்னா யாருடா அவங்க அப்படின்னு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரபரப்பாக அந்த புகைப்படம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்போ ஓட்டு கேட்கிற சனங்களையே பாலியலா தான் பார்ப்பான் அந்த முண்டம் அப்படின்னா இந்த கும்பலெல்லாம் அடிச்சு காலி பண்ணி ஓரம் கட்டுவதுதான் சரியான அரசியல். அதுல மேற்கு வங்கத்துல இன்னைக்கு அந்த ஆளை உண்டுலன்னு பொளந்து கட்டி ஓட விட்டுருக்காங்க அடிச்சு. இப்படிதான் கேடு கெட்ட சனத்தை பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அவங்க மட்டும் கேடு கட்டுதான். போன முறை என்ன சொன்னாங்க, 15 லட்சம் நாங்க போட்டுருவோம், உங்க அக்கௌண்ட்ல பூரா 15 லட்சம் வந்துடும் அப்படின்னு 2014 ஓட்டு கேட்டு வரும்போது சொன்னது. இன்னைக்கு வரையும் 2 ரூபா கூட போடல. நமக்கு வர வேண்டிய மானியத்தவே போடல, அப்புறம் எப்படி இல்லாத காசை போட போறானுங்க. ஆனா புதுசா நவீன முறையில ஒரு திருட்டுத்தனத்தை இந்த கும்பல் பண்ணுது. அது என்ன, ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க கோயம்புத்தூர் பகுதியில ஒரு நெட் சென்டர், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர், அங்க வந்து உட்கார்ந்து எல்லா பெண்களும் கும்பலா போறாங்க. பயங்கர கூட்டமாயி போச்சு. போலீஸ் போய் விசாரிச்சா இங்க வந்து விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல 1 லட்சம் ரூபாய் உடனே பேங்க் வந்துருமா, நீங்க 500 ரூபா 400 ரூபா கட்டுனீங்கன்னா உடனே அந்த காசு வந்து பேங்க் வந்துரும். அடுத்து மோடி ஆட்சிக்கு வந்தா அந்த ரூபாயும் தள்ளுபடி பண்ணிடுவாராம் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு. மோடி கும்பல் என்னைக்காவது சாதாரண மக்களுக்கு உதவி செஞ்சு யாராவது பார்த்திருக்கீங்களா? சாதாரண மக்களை தூக்கி விடுறதுக்கான வேலைகளை திட்டங்களை இட்டு என்னைக்காவது நீங்க பார்த்திருக்கீங்களா? மோடி கும்பல் கார்பரேட்டுக்கு கால் கழுவுவானுங்க. ஆனா ஒருபோதும் சாமானிய மக்களை காப்பாற்றுவதற்கான எந்த வேலையும் அந்த கும்பல் செய்யாது. ஆனா இங்க என்ன நடக்குது தமிழ்நாட்டுல, 1 லட்சம் ரூபாய் தர்றோம் உடனே தரணும்னு சாமானிய மக்கள் உழைக்கிற மக்களை ஏமாத்தி 500 500 ரூபாய் வாங்கியிருக்கானுங்க. 250 ரூபாயில இருந்து 500 வரைக்கும் வாங்கி ஒரு எண்ணு ஒரு நம்பரை கொடுத்துட்டு போயிருது. ஒரு சீட்ல ஒரு நம்பர் எழுதி கொடுத்துட்டு போயிருது. இந்த நம்பரை வச்சுட்டு இவங்க வாட்டு உட்காந்துருக்காரு நம்மளுங்க 500 ரூபாய் இழந்துட்டு நம்பரை வச்சுட்டு உட்காந்துருக்குங்க. ரொம்ப நாள் ஆச்சு, 1.5 மாசம் ஆச்சு, ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் லோன் வரலேன்னு போய் கேட்டாதான் அவங்க கம்பி நீட்டி ஓடிட்டானுங்க. வாங்கி கொடுத்தவனுங்க காசை வாங்கிட்டு ஓடி போயிட்டானுங்க. இது கோயம்புத்தூர்ல மட்டும் நடக்கல, நேத்து மதுரையில பிடிபட்டு இருக்கு இந்த கும்பல். மதுரையில அவனியாபுரம் பகுதியில பெரிய அளவுல மக்கள், அவனியாபுரம் பகுதியில உழைக்கிற மக்கள் அதிகம். அதுலயும் பெரும்பாலும் வந்து தறி நெசவாளர்கள் அதிகம் மதுரையில. அந்த தறி நெசவாளர்கள் பன்மானை செய்கிறவர்கள் அத்தனை பேர்கிட்டையும் போய் உட்கார்ந்துக்கிட்டு 1 லட்சம் ரூபா உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும் அப்படின்னு காசை வாங்கி தின்றுருக்காங்க. இது தெரியாம மக்கள் மேலும் மேலும் போய் காசை கொடுத்து ஏமாந்துருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்துலதான் அதை கண்டுபிடிச்சு இவங்க தேர்தலுக்காக உங்களை ஏமாத்தி பொய் பிரச்சாரத்தை உங்ககிட்டயே காசை வாங்கிட்டு தேர்தல்ல காசு கொடுத்து ஓட்டு கேட்கிறன்ற குற்றச்சாட்டு நிறைய இருக்குங்க.
ஆனா மக்கள்கிட்டயே காசு வாங்கிட்டு ஓட்டு போட வைக்கிற டெக்னிக்கெல்லாம் நமக்கு இன்னும் கூட தெரியாது தமிழ்நாட்டுக்கு. அது காவிகளுக்கு கை வந்த கலை. 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட வைக்கிறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய வேலை. 5 ரூபா செலவு இல்லாம அவங்ககிட்டயே 500 ரூபா வாங்கி வயிற்றுலையும் போட்டுக்கிட்டு அந்த மக்களை ஏமாத்துறது. இன்னைக்குதான் அந்த மக்கள் அதை புரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த பகுதியில் இருக்கிற படிச்ச இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஸ்வகர்மா யோஜனா இந்த திட்டத்தின் மூலமா நீ திரும்ப செருப்பு தையி உனக்கு 1 லட்சம் கொடுக்குறேன், நீ திரும்ப பானை செய்யி உனக்கு 1 லட்சம் கொடுக்குறேன், திரும்ப நீ முடிதான் வெட்டணும் உனக்கு 1 லட்சம் கொடுக்குறேன்னு நம்மள குலக்கல்விக்குள்ள தள்ளுற, குல தொழிலுக்குள்ள தள்ளுற ஒரு வேலையை பாக்குறானுங்க. இது நம்ம மக்களுக்கு புரியணும்னு இளைஞர்கள் பேசுறாங்க. ஆனா இங்க என்னடானா திருட்டு கும்பல் உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள விதவிதமா திருடி தின்னுட்டு இருக்கு. அண்ணாமலை கும்பல் அண்ணாமலையை போலவே இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிருக்கிறானுங்க. ஒரு பக்கம் இருப்பாங்க. சரி, இவங்க தான் சாதாரணமா 500 ரூபா வாங்கி தின்னாங்கன்னா 525 கோடி தின்ன ஒரு ஆள் இருக்காருல்ல தேவநாதன், நம்ம தான் முந்தா நாளே பேசணுமே, இந்து பெர்மனன்ட் ஃபண்டில் வந்து மொத்தமா எடுத்து வாயில போட்டு போயிட்டாங்க. 300 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து கணக்கு காட்டியிருக்காப்புல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இன்றைக்கு அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அவர் கொடுத்த செக்கெல்லாம் செல்லாத செக்கா போயிருச்சுங்க. இன்னைக்கு மக்கள் கதறிட்டு இருக்கிறாங்க. 2 கோடி ரூபாய் வரைக்கும் முதலீடு போட்டிருக்கிறாங்க, 1 லட்சத்துல இருந்து ஆரம்பிச்சு. ரிட்டையர்ட் ஆனவங்க பல பேரும் தன்னுடைய PF provident ஃபண்டுக்கு பணம் கிடைக்கும் இல்லையா, காலம் பூரா உழைச்சு சேர்த்து வச்ச காசு, அந்த பணத்தை கொண்டு போய் அதுல போட்டிருக்கிறாங்க. பல பேர் 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் போட்டிருக்கிறாங்க. அந்த பணம் தான் 525 கோடி இப்போதைக்கு தொலைஞ்சுதான் சொல்றாங்க. அரசு தலையிட்டு உள்ள போய் கணக்கு பார்த்தாதான் எத்தனை ஆயிரம் கோடி தொலைஞ்சிச்சுன்னு தெரியும். இப்ப செக்கும் செல்லாததுன்னு ஆயிப்போச்சு, பணமும் வரல, வட்டி காசும் வரல. இப்ப நடுத்தெருவுல வயோதிகர் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதை செஞ்சது யார் தெரியுங்களா? பிஜேபியில சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற தேவநாதன். இந்த தேவநாதனை ஏற்கனவே வின் டிவியில வச்சு சுரண்டி தான் தின்றாப்ல. அப்புறம் என்னத்துக்கு இதுல தலைவரா இருந்து இதை சுரண்டி தின்றாருன்னு தெரியல. ஏற்கனவே பாவம் ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள் சீட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க, முதலீடு பண்ணி வச்சிருக்கிறாங்க, வயசானவங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய சாவு முதலா நினைச்சு முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அதை பூரா சுரண்டி தின்றான். அப்ப இப்ப தேர்தல் ஆணையிட்ட போகலன்னா, இப்ப வந்து இவரை கைது பண்ணலன்னா, இப்ப இவரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து இவருடைய சொத்துக்களை முடக்கலைன்னா தேர்தல் ஓட்டு போட்ட மறுநாள் ஏரியா விட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு, வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுவாரு, பல நூறு கோடி ரூபாய் இல்லாம மக்கள் நடுத்தருவுல நிப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறாங்க. tamilnadu அரசு அதற்கான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வேலையில இறங்கியிருக்கு. இந்த திருட்டு கும்பல் எந்த பக்கம் போனாலும் திருடி திங்கிற கும்பல். ஒன்னே பொம்பளை பிள்ளைங்களை கை பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா திருடி திங்கணும். காசு பணம் பொம்பளை பிள்ளை, இதைத்தான் பின்பற்றிட்டு இருக்க இந்த கேடுகட்ட கும்பலை அடிச்சு விரட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. பொறுப்புணர்வோட காலி செஞ்சு இந்த இதுல அனுப்பி விடணும். இதுதான் இங்க அப்படின்னா அந்த அதிமுக இருக்குல்ல, பாவங்க ஜெயலலிதா செத்த பிறகு பேசாம கட்சியை கலைச்சிட்டு போயிருந்திருக்கலாம். அதுலயும் எடப்பாடியார் காசை கொடுத்து ஏதோ நான் தன்னை தலைவரா காமிச்சுக்கிட்டா கூட தலைமைக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
தலைவனுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அதை வந்து மிக தெளிவான முடிவு எடுக்கக்கூடியதான் தலைவனா இருக்கணும். அப்பதான் கட்சியை கட்டி காப்பாற்ற முடியும். இவர் தொடர்ந்து பிஜேபிக்கு சொம்படிச்சுக்கிட்டு மறைமுகமா கூட்டணி வச்சுட்டு தெரிந்தாரு. இது ஊருக்கே தெரியும். தமிழ்நாட்டுல அண்ணாமலையை திட்ட முடிஞ்ச இவங்களால மோடியையும் அமித்ஷாவையும் பிஜேபி ஆட்சியையும் திட்டவே முடியாது. ஏன்னா மொத்தமா தூக்கி உள்ள போட்டுருவாங்க, எங்க ஃபைல் பூரா அவங்கள்ட்ட தான் இருக்குன்னு அடங்கி வாசிக்குது இந்த கும்பல். இந்த லட்சணத்துலதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரும்ப திரும்ப சொல்றாரு, ஒரு கள்ளக்கூட்டு இருக்கு, அதனாலதான் நீங்க மோடி கும்பலை பேச மாட்டீங்க, மோடி ஆட்சியின் சீரழிவுகளை பேச மாட்டீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இவங்க இல்ல நாங்கெல்லாம் யோகியங்க, நாங்க இன்னைக்கு அந்த யோகியத்தனத்தை உடைச்சிட்டாரு இவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தரை. அவர் என்ன உடைச்சிட்டாருன்னு கேக்குறீங்களா? கர்நாடக மாநிலத்துல அதிமுக நல்லாவே இருக்கு. அதுவும் கோலார் தொகுதியில அதிமுக போற போக்குல ஜெயிச்ச தொகுதி. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல அதிமுக பல முறை வந்து இவரை பார்த்து பேசிட்டாங்க. எடப்பாடியார் ஒற்றை தலைமையான பிறகு அங்க இருக்கிற செயலாளர், மாநில செயலாளர் எஸ்டி குமார், அந்த எஸ்டி குமார் வந்து பல முறை இவரை வந்து சந்திச்சிட்டாரு. நம்ம எடப்பாடியார் தலைமை கழகத்திலே வந்து சந்திச்சு பேசுறாரு. அண்ணே நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறோம் நாங்க கர்நாடகத்துல, என்னன்னு பார்த்து சொல்லுங்கண்ணே அப்படின்னு. இல்லப்பா நீங்க சட்டமன்றத்துல நிக்க வேணாம்ப்பா அப்படின்னு பிஜேபிக்கு சொம்படிச்சிருக்காரு எடப்பாடியார். சரி அண்ணன் இப்பதான் பொறுப்பேற்றிருக்காரு, பிஜே அதனால பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இப்போ மக்களவை தேர்தல் வந்துருச்சு. அண்ணே நாங்க நிக்கிறோண்ணே அப்படின்னு சரிங்கப்பா நில்லுங்கப்பா வந்து கொடுங்க அப்படின்ட்டாரு. அதனால விருப்ப படிவத்தை, விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டு நாங்களும் வெயிட் பண்றோன்னே, நீங்க எங்களை யாரையா செலக்ட் பண்ணுங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. திடீர்னு திரும்ப வந்து எல்லாரையும் அறிவிச்ச பிறகு கர்நாடக மாநிலத்துக்கு அறிவிக்கல, யார் நிப்பாங்க என்ன ஏதுன்னு அறிவிக்கல. உடனே அங்க இருக்கிற எஸ்டி குமாரி திரும்ப வந்து என்னங்கன்னா இந்த முறை அறிவிக்கவே இல்லைன்னே, நாங்களாம் விருப்ப மனு கொடுத்துருக்கோமேனே அப்படின்னா, வேண்டாம்ப்பா விட்டுருங்க, இந்த முறை வேணாம் அப்படின்ட்டு விட்டாராம். அவர் நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காரு. ஐயோ நாங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண, நான் ஒரு அரசியல் கட்சி, இந்த கூட்டணியில இருக்கேன், இந்த கூட்டணிக்கு ஆதரவா நின்று பேசணும், இல்ல நான் தனிச்சு நிக்கிறேன், நான் வந்து தனியா நின்று போராடி ஜெயிப்பேன், இது ரெண்டு தானங்க இருக்கு. இந்த ரெண்டுக்குள்ளையும் போக விடாம எங்களை அரசியலற்றவர்களாக மாற்றி கர்நாடகத்துல அதிமுகவை முடிச்சிட்டாரு எடப்பாடியாரு. இவர் மறைமுகமாக பிஜேபிக்கு சப்போர்ட்டரா இருக்காரு. கர்நாடகத்துக்குள்ள எங்களுடைய ஓட்டு வலுவான ஓட்டா இருக்கு, பல லட்சம் ஓட்டு இருக்கு தமிழர்களுடைய ஓட்டு. அந்த பல லட்சம் ஓட்டை ஒண்ணு இல்லாம சிதறடிச்சு அதிமுகவை அழிச்சிட்டாரு எடப்பாடியாரு. அப்ப எடப்பாடியாரினுடைய நோக்கம் பிஜேபி அங்க ஜெயிக்கணும், பிஜேபியோட கள்ள கூட்டு வச்சிட்டு இருக்காரு எடப்பாடியார் அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையா அறிவிச்சுட்டு தன்னுடைய செயலாளர், மாநில செயலாளர் என்கிற பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இப்பயும் இந்த கும்பல் கதறிட்டு இருக்கு, செதறிட்டு இருக்கு. சரி, இந்த கும்பல் தான் அப்படி செதறுனா திண்டுக்கல்ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இந்த அதிமுக எப்படித்தான் நடிச்சாலும் கொண்டைய மறைக்க மறந்துடுது. கொண்டைய மறைக்க மறந்தா அப்புறம் மக்கள் என்ன சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா?
திண்டுக்கல்ல வேட்பாளரா எஸ்டிபிஐ நிறுத்தினாங்க. அதுல நெல்லை முபாரக் தலைவர், நெல்லை முபாரக் அந்த கட்சியினுடைய தலைவரை நிறுத்தினாங்க. இப்ப அங்க சிபிஎம் போராட்டத்து களத்துல நிக்குது. திமுக கூட்டணியில சிபிஎம் நிப்பாட்டிருக்காங்க. இந்த பக்கம் அதிமுகவுல நெல்லை முபாரக். இவங்க இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாங்க, ஓட்டு கேட்க போறாங்க. நிலக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற கோடாங்கி நாயக்கன்பட்டின்னு ஊரு. கோடாங்கி நாயக்கன்பட்டியில இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிற ஒரு ஊரு. அந்த ஊருக்குள்ள போய் ஓட்டு கேட்கறதுக்கு இன்னைக்கு போறாங்க. போனா இஸ்லாமியர்கள் உள்ளே வராதேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க உள்ள வராதீங்க தயவு செஞ்சு. ஏங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய நெஞ்சில ஏறி மிதிச்சவனுங்க இந்த காவிங்க. அந்த காவிங்க நெஞ்சில ஏறி மிதிச்ச போது உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தவர் இந்த எடப்பாடியார். காவிகள் போட்ட கருப்பு சட்டங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட்டவர் எடப்பாடியார். இஸ்லாமியர்களை ஒன்று இல்லாம இன அழிப்பு செய்வதற்கு துணை நின்றவர் இந்த எடப்பாடியார். இந்த எடப்பாடியாரும் சேர்ந்துகிட்டு இஸ்லாமியருடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடிய நெல்லை முபாரக் எஸ்டிபிஐ கட்சியோ உள்ள வந்து ஓட்டு கேட்காதீங்க அப்படின்னு தெளிவா அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் மறுக்கிறாங்க. அதுல அந்த ஜமாத்துல இருக்கிற ஜமாத்துடைய தலைவரா இருக்கக்கூடிய முகமது ஜமால் தான் கடுமையா கோவப்பட்டிருக்காரு. நாங்க ஒற்றுமையா இருக்கோம், தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களுக்கு வஞ்சனை செய்தவர்களை எதிர்த்து களமாடுகிற அரசியலோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனா அப்படி இருக்கும்போது நீங்க பிரிவினைவாத அரசியலை கையில் எடுத்துட்டு இஸ்லாமியர்களுக்குள்ளே வேறுபாடை உருவாக்கி இருக்கீங்க. இந்த அதிமுக கூட்டணியில எஸ்டிபிஐ சேர்ந்தது இஸ்லாமியர்களுக்குள்ள வெறுப்புணர்ச்சியை வேறுபாட்டை உருவாக்குகிற முயற்சின்னு நாங்க புரிகிறோம். எனவே நீங்க எங்கிட்ட ஓட்டு கேட்டு வராதீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு கருப்பு கொடி கட்டி ஊருக்குள்ள யாரையும் விடலைங்க. ஒரு ஆள் இல்லை ஊருக்குள்ள. ஊருக்குள்ள கிளீனா கருப்பு கொடியை கட்டி வராதீங்கன்னு தடுத்து நிறுத்தி அனுப்பி விட்டாங்க. அப்போ ஒரு விஷயம் தாங்க தெரியுது, தமிழ்நாட்டு மக்கள் அரசியலாக தெளிவா இருக்கிறாங்க. இங்க காவிகளும் அதிமுகவும் போடுகிற நாடகங்கள் அப்பப்ப அம்பலப்பட்டு நிக்குது. காவிகளுடைய திருட்டுத்தனமும் வெளிப்பட்டு நிக்குது. அது தெரியாம தன்னை நல்லவனா காட்டிக்கிற ஐயா எடப்பாடியாருடைய வேஷமும் குழஞ்சு போய் நிக்குது. திண்டுக்கல்ல திமுக கூட்டணி வலுவா இருக்கு. தோழர் தான் சச்சிதானந்த் தான் ஜெயிப்பாரு, இது நல்லா தெரிஞ்ச விஷயம். அதுலயும் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா நின்று திண்டுக்கல்ல சிபிஎம் வேட்பாளர் தான் நாங்க ஓட்டு போடுவோம் கிளம்பு அப்படின்னது கூடுதல் வலிமையாக நான் பார்க்கிறேன். தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், அதான நியாயம்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.